கோவை மாவட்டத்து ஊர்ப்புறத்தில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இட்லின்னு இன்றைக்கி நம்ம சொல்கிறத புட்டுங்கிற பேரில் தான் சொல்லியிருக்காங்க. அந்த புட்டு செய்கிறதுக்கு அவங்க ஒரு சிறு கருவியை பயன்படுத்தியிருக்காங்க. புட்டுக்கோல் என்று சொல்லக்கூடிய அந்த கருவி. தனியாக இட்லி பானை வச்சுக்க முடியாதவங்க கூட வெறும் மண்பானை, வழக்கமான மண்பானையை வச்சு இந்த புட்டுக்கோல் உபயோகத்தில் இட்லி அல்லது புட்டு செஞ்சுருக்காங்க. அவங்க எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு மறு உருவாக்கம் செய்து பார்க்கலாம் வாங்க.
இதற்கு நாம் பயன்படுத்துகிறது ரெண்டு கோல். அந்த ரெண்டு கோல் குச்சி அல்லது கோல் அல்லது கம்பு, அதை வந்து நம்ம ஒரு ஒரு ப்ளஸ் வடிவத்தில் நெருக்கமாக நூல் கொண்டு கட்டி சேர்க்கிறோம். இந்த நீளம் வந்து சரியான நீளத்தில் இருக்கணும். நம்ம பயன்படுத்துகிற பாத்திரத்தினுடைய விட்டத்தினுடைய அளவு இந்த குச்சிகளுடைய நீளம் இருக்கணும். அது எதற்குங்கிறத நீங்கள் பின்னாடி புரிஞ்சுக்குவீங்க. இப்போ நம்ம வழக்கம் போல் இட்லிக்கு நம்ம தண்ணி ஊற்றி பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி அது மேலே இந்த புட்டுக்கோலை வச்சு இட்லி துணி போலவே ஒரு துணியை வச்சு கட்டிடுறோம். இந்த கட்டுறது மூலமாக அந்த விளிம்புள்ள பாத்திரத்தில் தான் செய்ய முடியும். சொல்லப்போனால் ரெண்டு விளிம்பு உள்ள பாத்திரத்தில் செய்யணும். உள் விளிம்பில் இது உட்கார்ந்ததுன்னா அடுத்து இதை கட்டும்போது வசதியாக இருக்கும், மூடுறதுக்கு வசதி இருக்கும். நம்மக்கிட்ட கிடைச்ச பாத்திரத்தில் இதை நம்ம செஞ்சுருக்கோம். இது லேசாக தளர்வாக இருக்கிற மாதிரி கட்டிட்டு இட்லி போல் எப்பவும் போல் மாவு ஊற்ற வேண்டியது தான். இந்த மாவு ஊற்றி நம்ம எப்பவும் போல் வேக வைக்க போகிறோம். இதுக்கு மூடி, சரியான ஒரு மூடி தேவை. இப்போ இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சுருக்கிறோம். இப்போ இட்லி வெந்துட்டுருக்கு. இது நான் ஏற்கனவே சொன்னபடி மண் பானையில் தான் செய்வாங்க. நம்ம கையில் இருக்கிறத வச்சு செஞ்சு பார்க்குறதுக்காக இந்த பானையை பயன்படுத்துகிறோம். இதோ வெந்துருச்சு. இப்போது அந்த முடிச்சு அவிழ்க்கிறோம். அவிழ்த்து தண்ணீர் தெளித்து தான் எடுப்போம். நம்ம பழைய முறைகள் இப்போ குக்கர் இட்லின்னு சொல்லக்கூடிய இட்லிகள் வேறு. பட் பொது வழமையாக இட்லி துணி போட்டு இட்லி வேக வச்சோம்னா தண்ணி தெளித்து தான் எடுப்போம். நான் ஒரு வழமையான சமையல்காரன் கிடையாது, அதனால் கொஞ்சம் குறைகள் இருக்கும். கொஞ்சம் வேகமாக எடுத்துட்டேன். அந்த இட்லி லேசாக சிதஞ்சிருக்கு. நல்லா தண்ணி தெளித்து எடுத்திருந்தால் சரியான இட்லி கிடச்சிருக்கும். இதுதான் புட்டுக்கோல்.
புட்டுக்கோல்ங்கிற வடிவம் அவங்களுக்கு பரிச்சயமாக இருந்ததுனால கிறிஸ்தவ தேவாலயங்களை கூட புட்டுக்கோல் சாமி கோயில், புட்டுக்கோல் சாமி அப்படின்னு சொல்லி கூட அவங்க ரொம்ப பாமர மொழியில் பேசியிருக்காங்க என்பதும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்.